தேர்தல் முடிந்ததற்கு பிறகு முதல்வர் ஸ்டாலின் எடுத்த அதிரடியான முடிவு ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சியடையும் வகையில் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அறிவிப்பால் என்ன செய்வதென்று தெரியாமல் மாவட்ட செயலாளர்கள் முதல் அமைச்சர்கள் வரை தற்பொழுது நடுக்கத்தில் இருக்கிறார்கள் என்றே நாம் பார்க்கலாம். ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பாக வேட்பாளர்கள் வெற்றியடையாமல் இருந்தால் அதற்கு முழுக்க முழுக்க மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் தான் பொறுப்பு. ஆகையால் தோல்வி அடையக்கூடிய தொகுதிகளில் அனைத்தும் மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் மிகப்பெரிய அளவில் தண்டனைக்கு உள்ளாவார் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். முதலாவதாக தற்பொழுது மாவட்ட செயலாளர்களின் பட்டியல்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் திமுகவின் தலைமை கொடுத்திருப்பதாகவும் எந்தெந்த தொகுதிகளில் திமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக மாவட்ட செயலாளர்கள் பிரச்சாரம் செய்யவில்லை என்ற அனைத்து தரவுகளும் சேகரிக்கப்பட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதிரடியான நடவடிக்கைகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதற்கு எதிராகத்தான் பல திமுகவின் நிர்வாகிகள் தங்களது கருத்துக்களை கூறியுள்ளனர். காரணம், திமுகவின் வேட்பாளர் சரியான முறையில் தேர்வு செய்திருந்தால் மக்கள் மத்தியில் அவருக்கு தானாகவே நற்பெயர் கிடைக்கும். ஆனால் கெட்டவருக்கு நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவரை வெற்றியடைய செய்யுமாறு எங்களுடன் வற்புறுத்தினால் நாங்கள் என்னதான் செய்ய வேண்டும் என்பதற்கேற்பதான் கேள்விக்குறியை எழுப்பியுள்ளனர். காரணம், வேட்பாளர் என்பவர் தமிழக மக்களுக்கும் அத்தொகுதி மக்களுக்கும் நல்லவராகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவராக இருந்தால் மட்டும்தான் அப்பகுதியில் வெற்றியடைய முடியும். ஏனென்றால் திமுகவினர்கள் மட்டும் வாக்குகள் செலுத்த முடிவது கிடையாது. ஒட்டுமொத்த தொகுதி மக்களும் அவர்கள் நல்லவர்களாக எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று பார்க்க மாட்டார்கள். ஒரே நோக்கம், அவர் எங்களது தொகுதிக்கு நல்லது செய்வாரா என்றுதான் பார்ப்பார்கள். ஆனால் திமுகவின் தலைமை எங்களது பதவியை ராஜினாமா செய்ய சொன்னால் நாங்கள் நிச்சயம் அதற்கு உடன்படுவோம். ஆனால் ராஜினாமா செய்த பிறகு கூண்டோடு நாங்கள் வேறு கட்சியில் இணைவோம் என்பதற்கேற்ப தற்பொழுது திமுகவிற்கு எதிராக மாவட்ட செயலாளர்கள் செயல்படுவதற்கான ஏற்பாடுகளையும் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருவதாக அதிர்ச்சியான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அதாவது தேர்தலுக்கு முன் திமுக தலைவர் ஸ்டாலின் அமைச்சர்கள் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்பொழுது தேர்தலுக்கு சரியாக வேலை செய்யவில்லை என்றால் பதவி பறிக்கப்படும் என்று எச்சரிக்கையும் செய்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது தேர்தல் வேலை செய்யாதவர்களின் லிஸ்டை திமுக தலைமை கேட்டுள்ளதாம். இதில் சிலரின் பதவி பறிக்கப்படும் என சொல்லப்படுகிறது. இதனால் திமுக நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்துள்ளாராம். ஆனால் திமுகவின் தலைமை எங்களது பதவியை பறித்தால் நாங்கள் வேறு கட்சியில் இணைவோம் என்பதற்கேற்ப அவர்களது செயல்பாடுகள் இருப்பதால் திமுக தற்பொழுது யோசித்து வருவதாகவும் செயல்பாடுகள் பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இப்போ முதலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பதவியை பறிக்கலாமா என்றால் மறக்காம நமது சேனலுக்கு லைக் பண்ணுங்க.